கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய தினத்தின் தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வசனம் ஜோசுவா ஒன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனம். செய்தியின் தலைப்பு வாய்க்கும். அல்லேலூயா. இதில் எழுதியிருக்கிறவைகளின்படியெல்லாம் நீ செய்ய கவனமாய் இருக்கும்படி இரவும் பகலும் அதை தியானித்து கொண்டு இருப்பாயாக, அப்போது நீ உன் வழியை வாய்க்க பண்ணுவாய் என்று யோசுவாக்கு சொன்ன காரியத்தை குறித்து இன்றைய தினத்தில் நாம் தியானிக்கப் போகிறோம். ஒரு அருமையான ரகசியம் என்னவென்றால், யோசுவாவின் புஸ்தகம் முழுவதும் கர்த்தர் உங்களுக்கு விளக்கி சொல்லுகிறார் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். உங்களுடைய வழி வாய்ப்பதற்கான தேவனுடைய நிபந்தனைகள் என்ன என்பதை அப்புத்தகம் நமக்கு வெளிப்படுத்தும். வேத வசனங்கள் உங்கள் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக. வேத புத்தகத்தில் எழுதியிருக்கிறபடியெல்லாம் நீங்கள் செய்ய கவனமாய் இருக்கும்படி இரவும் பகலும் அதை தியானித்து கொண்டிருப்பீர்களாக, அப்போது உங்கள் வழியை வாய்க்க பண்ணுவார் என்ற நிபந்தனையை நாம் பார்க்கிறோம். அநேகர், ஐயா, எங்கள் மகளுக்கு எத்தனையோ வரன்கள் பார்த்து விட்டோம், ஒன்றும் வாய்க்கவில்லை. என் மகன் எத்தனையோ வேலைக்கு விண்ணப்பம் பண்ணான், ஒன்றும் வாய்க்கவில்லை என்றெல்லாம் எத்தனையோ காரியங்களை இன்றும் விசுவாசிகள் சொல்லிக்கொண்டு தான் இருக்கிறார்கள். ஆனால் அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் என்று வேதத்தில் ஆண்டவர் ஜோசுவாக்கு சொன்ன தேவன் நம்மையும் இன்றைய தினத்தில் சொல்லுகிறார். அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை குறித்தும் தியானிக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. சங்கீதக்காரன் விதமாக சொல்லுகிறார். ஒன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம், அதை நாம் வாசிப்போமேயானால் சங்கீதக்காரன் சொல்லுவது என்ன என்றால், யார் செய்வதெல்லாம் வாய்க்கும். யாருக்கு அது வாய்க்கும்? அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்கால்களின் ஓரமாக நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலை உதிராத மரத்தைப் போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். சங்கீத புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் ரெண்டு மூன்று நாம் வாசிக்கிறோம். ஒருவேளை நீங்கள் கடமைக்காக வேதத்தை வாசிப்பீர்களாக, என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டியது, உணர வேண்டியது அவசியமாக இருக்கிறது. அநேகர் கடமைக்காக வேதத்தை வாசிக்கிறார்கள். ஆனால் நீங்கள் எப்படி வாசிக்க வேண்டும் என்பதை குறித்து, தியானிக்க வேண்டும் குறித்து குறித்து வேதத்திலே நமக்கு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. உங்களுடைய வழி வாய்க்கும்படி இனி வேதத்தை ஆழ்ந்து வாசியுங்கள். நேரம் எடுத்து வசனத்தை தியானியுங்கள். எப்பொழுது கர்த்தர் சொல்லுகிறாரோ அப்பொழுது நீங்கள் எழுந்திருந்து கர்த்தருடைய சமூகத்தில் செபியுங்கள். இரவுகளிலே தேவன் இடைப்படுவது உண்டு, அல்லது பகலிலும் இடைப்படுவது உண்டு. எனவே இனி வேதம் வாசிக்க தவறாதீர்கள். நேரம் எடுத்து வேதத்தை தியானியுங்கள். அப்போது கர்த்தர் கட்டாயமாய் உங்கள் வழிகளை வாய்க்க பண்ணுவார். ஓசியா ராஜாவுடைய வாழ்க்கையை பாருங்கள். அவர் கர்த்தரை தேடின நாட்களில் தேவன் அவர் காரியங்களை வாய்க்க செய்தார் என்று ரெண்டு நாளாகமம் இருபத்தாறாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தில் வாசிக்கிறோம். அநேகர் கர்த்தரை தேடாமல் தங்களுடைய திறமைகளினாலும் தங்களுடைய படிப்பினாலும் தங்களுடைய செல்வாக்கினாலும் பெரிய மனிதர்களுடைய தயவை நம்பி வாழ்கிறார்கள், தேடுகிறார்கள். அவருடைய வழிகள் வாய்ப்பதில்லை. கர்த்தரை தேடி அவருடைய வேத வசனங்களை வாசித்து தியானிக்கும் போது அது வாய்க்கப்படும். உங்களுடைய பிரயாசங்கள் எல்லாவற்றிலும் தேவன் ஆசீர்வதிப்பார். உங்களுடைய முயற்சி வாய்க்க வேண்டுமென்றால் வேத வசனத்தை தியானிப்பது மட்டுமல்ல, கர்த்தரை தேடவும் மட்டுமல்ல, இன்னொரு காரியம் நீங்கள் செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கிறது. அது கர்த்தரை முற்றிலுமாக சார்ந்து அவரையே பற்றி கொள்ள வேண்டும். தேவ ஜனம் எவ்விதமாக நாம் காரியங்களை வாய்க்க வேண்டும் என்பதை தெளிவாய் இங்கே நாம் தியானிக்கிறோம். நீங்கள் கர்த்தரை முற்றிலுமாய் சார்ந்து கொள்ளும்போது காரியம் வாய்க்கும். நீங்கள் அதை விட்டு வாய்க்குமோ வாய்க்காதோ என்று உங்கள் உள்ளத்தில் கலங்கி கொண்டு நீங்கள் இருப்பீர்களே ஆனால் அது வாய்க்காத போகும். எனவே நீங்கள் கர்த்தரை முற்றிலுமாய் சார்ந்த போது காரியங்கள் வாய்க்கவே வாய்க்கும். உங்கள் உள்ளங்கள் கலங்காது, நிறைவேறும் காரியங்கள் தடைப்படாது. உங்கள் உள்ளம் சமாதானமாய் விசுவாசத்தோடு எதிர்பார்க்கும். வேதம் என்ன சொல்கிறது என்று பார்க்கும்போது, நான் நானே அதை சொன்னேன், நான் அவனை அழைத்தேன், நான் அவனை வரப்பண்ணினேன், அவன் வழி வாய்க்கும் என்று ஏசாயா நாற்பத்தெட்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தில் வாசிக்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, நம்முடைய கவனம் இரவும் பகலும் வேதத்தை தியானிக்க வேண்டும். அப்போது நம்முடைய வழிகளெல்லாம் வாய்க்க பண்ணுவார். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.